அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அருமையானவர்களே, ஹிஜ்ரி 772இல் வாழ்ந்த மாபெரும் இறைநேசர்களில் ஒருவராக திகழக்கூடிய முஹம்மது இப்னு ஹசன் இப்னு மர்சூக்குல் யமனி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வாழ்வில் அரிய பல அற்புதங்களை கொண்ட நாயகராக திகழ்ந்த அவர்கள் அகப்பார்வை உடைய மறைவான ஞானங்களை ரகசியங்களை அறிந்த பெரிய ஞானியாக திகழ்ந்த அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை வரலாற்று ஆசிரியர் யூசுஃபுன் நபகானி ரஹமத்துல்லா அலைஹி எழுதியிருப்பாங்க. அந்த அற்புதங்கள் ஒன்று யாசின் மூலமாக நிகழ்ந்த ஒரு அற்புதம். மகானவர்கள் அந்த ஞான உபதேசங்களை செய்யும் பொழுது பன்னூற்றுக்கணக்கான கூட்டங்கள் நிரம்பி வழியும் அவருடைய சபையிலே. ஒரு நாள் அந்த கூட்டத்திலே ஒருவர் ஒருவருடைய பையை கிழித்து, அவருடைய லக்கேஜை கிழித்து அவருடைய வெள்ளியை திருடி விட்டார். இந்த விஷயத்தை மகான் அவரிடத்திலே சொல்லப்பட்டது. இது மாதிரி உங்க சபையில ஞான உபதேசம் நடந்து கொண்டு இருந்த பொழுது அங்கே கலந்து கொண்ட ஒரு சீடருடைய ஒரு காசை கிழிக்கப்பட்டு, அவருடைய பையை கிழிக்கப்பட்டு திருடப்பட்டிருக்கிறது, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டவர் என்று சொல்லப்பட்டது. உடனே சொன்னார்கள், அந்த பயானை நிறுத்திவிட்டு அனைவரும் யாசீன் ஓதுங்கள் என்று சொன்னார். மகானவர்கள் அந்த யாசீனை ஆரம்பிக்க அத்தனை பேர்களும் யாசீன் ஓத ஆரம்பித்தார்கள். அப்பொழுது தன்னுடைய அந்த தவச்சாலையிலே இருந்த அந்த சீடர்களை கண்காணிக்கக்கூடிய, சீடர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு உதவியாளரை அழைத்து, ஜபீத் என்று இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு செல், அங்கு இந்த வெள்ளியை திருடிய திருடன் அங்குதான் இருக்கிறான் என்று சொன்னார்கள். அது மாதிரி அதை கண்டுபிடிப்பதற்காக ஷேக் அவர்கள் சொன்னதை கேட்டு பள்ளிவாசலுக்கு போய் பார்த்தால் பள்ளிவாசல்ல யாருமே இல்லை. அவர் நினைக்கிறார், அந்த உதவியாளர், சீடர்கள் உதவியாளர், நம்முடைய குரு சொன்னா கரெக்டா இருக்குமே, பொய் சொல்ல மாட்டாங்களே, ஆனா திருடனை காணலே, திருடன் பள்ளிவாசல்ல தான் இருக்கான்னு சொன்னாங்களேன்னு பார்க்கும்போது அந்த சமயத்தில் ஒருவரை அனுப்பியிருந்தார்கள் மகானவர்கள். திருடன் பாய்க்குள்ளே ஒளிந்திருக்கிறான், பாய்க்கு அடியிலே மறைந்து ஒளிந்திருக்கிறான் என்ற செய்தியை சொல்லி அனுப்பியிருந்தார். உடனே பாயை தூக்கிட்டு பார்க்கும்போது அந்த திருடன் கீழே இருந்தான். அவனை பிடித்து, ஆனா சொல்லும் போதே ஷேக் அவர்கள் சொல்லி விட்டிருந்தார்கள், அந்த திருடன்ட்ட போ, அவன் திருடின காசுல ஒரே ஒரு காசை அவன் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டுட்டான், ஹல்வா வாங்கி சாப்பிட்டான், மீதி உள்ள காசு அவன்கிட்ட இருக்குன்னு சொல்லியே விட்டுருந்தாங்க. இந்த செய்தியை அந்த திருடனை பார்த்ததும் ஷேக் அவர்கள் இப்படி சொன்னாங்க, உன் காசு எங்க, உன்னுடைய காசுல ஒரு காசை நீ ஸ்வீட்டு சாப்பிட்டதாக மீதி உள்ளது உன்னிடத்துல இருக்கா சொன்னாங்களேன்னு சொன்ன உடனே, ஆமா என்கிட்ட உள்ள காசுல ஒரு ரூபா நான் சாப்பிட்டுட்டேன், மீதி வெளிதான் இருக்குன்னு சொல்லி அந்த ஷேக் அவர்கள் சொன்னபடியே அவனும் சொன்னான். இந்த விஷயத்தை முன்னாலேயே அவங்க ஞானத்தை கொண்டு விளங்கி கொண்டார். உடனே அந்த காசை வாங்கி கொண்டு மகானவரிடத்திலே அந்த காசை கொண்டு வந்த பொழுது அப்பொழுதும் அந்த யாசீனும் யாரும் முடிக்கவில்லை. யாசீன் தொடர்ந்து ஓதி கொண்டிருக்கிறார்கள், யாசீனும் யாரும் தமாம் செய்யவில்லை. அது உரியவரை யார் பாதிக்கப்பட்ட அவரிடத்திலே நீ மன்னித்துக்கொள், ஒரே ஒரு காசை அவர் சாப்பிட்டு விட்டார், அதை அவருக்கு ஹலாலாக்கி விடு அந்த திருடருக்கு, மீதி காசை எடுத்துக்கொண்டு அவரை மன்னித்துக்கொள் என்று ஷேக் அவர்கள் சொன்னார். ஆக அந்த யாசீன் ஓத ஆரம்பித்து அந்த யாசீனை முடிப்பதற்கு முந்தைய திருடன் கண்டுபிடிக்கப்பட்டார். இந்த செய்தியை அங்கு இருந்து கொண்டிருந்த, கவனித்துக் கொண்டிருந்த அந்த சீடர்கள் எல்லாம் நம்முடைய குரு அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு யாசீன் மூலமாக இப்படி ஒரு அற்புதமா என்பதை பார்த்துவிட்டு அத்தனை பேரும் தன்னுடைய அந்த பிரியம் தாங்க முடியாமல், பக்தி தாங்க முடியாமல் அவர்களை கட்டி அணைத்து கொண்டு முத்த ஆரம்பித்தார்கள், தலையையும் உடமையும். அத்தனை கூட்டத்துக்கு மத்தியில் மாட்டிக்கொண்ட மகானவர்கள் அத்தனை பேரும் உருவி கொண்டு வெளியே தப்பித்தோம் பெரித்தோம் என்ன செய்தாங்க, அந்த இடத்த விட்டே வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. ஆக அவருடைய பயானே நிறுத்தப்பட்டு விட்டது. இப்படி ஒரு அதிசயத்தை எழுதியிருப்பார்கள் என்றால், அப்ப மகானவர்கள் ஓதுகிற பொழுது நம்முடைய நாவினுடைய பயிற்சியையும் தக்குவாவையும் பொறுத்து அந்த யாசீனுக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது. நாம் என்ன நோக்கத்துக்காக ஓதுகிறோமோ அந்த நோக்கம் வெற்றி அடையும். அந்த யாசீன் முடிப்பதற்கு முன்னாலே அந்த வெற்றியை நாம் பெற முடியும் என்ற ஒரு சக்தியை நமக்கு அல்லாஹ் காட்டி தருகிறார். அல்லாஹ் அப்படி ஒரு பாக்கியத்தை நாம் ஓதக்கூடிய யாசீனுக்கு தந்தருள் புரிவானாக.